கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. 73730 73750.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அதகலம் செய்யும் ராகுல், சலங்கையை கட்டி ஆடும் எடப்பாடி, ருத்ர தாண்டவம் ஆடப்போகும் ஆளுநர் RN Ravi. இந்த பக்கம் அமைச்சரவையில் மாற்றம் அப்படின்னு அந்த வழக்கமான செய்தி தான். அதுல ஒரு புது ட்விஸ்ட் என்னன்னா, தங்கம் தென்னரசு எதிர்பார்க்கக்கூடிய துறை, அப்புறம் செந்தில் பாலாஜி அவரை சுற்றி சில விஷயங்கள், அப்புறம் மிக முக்கியமாக காஞ்சிபுரம் மேயர் சம்பந்தமான அந்த முக்கிய தகவல்கள் பலவற்றையும் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் பகிர்ந்திருக்காரு. வழக்கம் போல இன்றைய JV Breaks இல் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சக்கர வியூகம், அதகலம் செய்யும் ராகுல், பதறும் பாஜக. பரபரப்பான அரசியல் செய்திகளுடைய பின்னணிகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சோகமான தகவல்ங்க. நம்முடைய பக்கத்து மாநிலமான கேரளாவில் தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிற அந்த கடுமையான மழையினால அங்க வயநாடு பகுதியில நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்டவர்கள், அதாவது இன்றைக்கு 30ஆம் தேதி ஜூலை மாலை நேர நிலவரப்படி 80க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு ஒரு சோக செய்திங்க. மீட்பு பணிகள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. பல்வேறு தலைவர்களும் தங்களுடைய வருத்தங்களை பதிவு செய்து கொண்டிருக்காங்க. எதனால் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டது, அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, அந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே நம்முடைய நாளைய காணொலியில வந்துட்டு நம்ம பகிர்ந்துக்கிறோம். நம்முடைய ஆழ்ந்த வருத்தங்களையும் இரங்கலையும் வந்துட்டு நம்ம பதிவு செய்து கொள்கிறோம். மேற்கொண்டு இறப்பு எண்ணிக்கை உயர்ந்து விடாதபடி வேகமாக நடவடிக்கை எடுக்கணும், பலருடைய உயிரையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. சரி, நேற்றைக்கு நடந்த ஒரு நிகழ்வு அரசியல் அரங்கிலையும் ஒரு பரபரப்பை பற்ற வைத்திருக்குங்க. சமீபத்துல நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சாங்க இல்லையா, அதை ஒட்டிய விவாதம் நம்முடைய நாடாளுமன்றத்துல அரங்கேறி கொண்டிருக்கு. அந்த வகையில நேற்றைக்கு ஜூலை 29ஆம் தேதி நாடாளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவரும் மூத்த தலைவருமான திரு ராகுல் காந்தி தன்னுடைய உரையை வந்து நிகழ்த்தினாரு. முக்கியமாக ஒரு 3 விஷயங்களை மையப்படுத்தி பேசியிருந்தாருங்க. அதுலேயும் மிக முக்கியமாக மகாபாரதத்துல எப்படி சக்கர வியூகத்தின் மூலமாக அபிமன்யு அவர்கள் சிக்க வைக்கப்பட்டாங்க இல்லையா மகாபாரத போர்ல, அதே போல பாஜகவுடைய சக்கர வியூகத்துல இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள், நடுத்தர வர்க்கத்து மக்கள், பெண்கள், சிறு குறு விவசாயிகள், தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பு மக்களும் சிக்கி தவித்து கொண்டிருக்காங்க அப்படின்னு கடுமையாக அதுல வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காருங்க ராகுல் காந்தி. அதாவது சக்கரை வியூகத்துக்கு தாமரை வியூகம் அப்படின்னு பெயருங்க. இந்த தாமரை வியூகத்திலும் 6 பேர் இருக்காங்க. அதாவது பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா உள்ளிட்ட 6 பேரை பதிவு செய்து இவர்களுடைய வியூகத்துல நம்முடைய நாடே வந்துட்டு சிக்கி தவித்து கொண்டிருக்கு அப்படின்னு அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காரு திரு ராகுல் காந்தி. தொடர்ந்து இந்த சக்கர வியூகத்துடைய பின்னணியில 3 சக்திகள் இருக்காங்க. அதாவது ஏகபோக மூலதனம் மற்றும் நிதி அதிகாரத்தை குவித்தல், சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்ற சென்ட்ரல் கவர்மெண்டுடைய நிறுவனங்கள் மற்றும் அரசியல் நிர்வாகம், இந்த மூன்று சக்திகள் பின்னாடி இருக்கு. இந்த மூன்றுமே பாஜகவுடைய தாமரை வியூகம், சர்க்கரை வியூகத்துடைய இதயமாக இருந்து கொண்டு நம்முடைய நாட்டையே அழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கடுமை காட்டிய ராகுல் காந்தி, இன்னொரு பக்கம் உங்களுடைய பட்ஜெட் முதற்கொண்டு எல்லாமே மக்களுக்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கு அப்படின்னு அது குறித்தும் பதிவு செஞ்சாரு. மிக முக்கியமாக இந்த பட்ஜெட் தயாரிப்பு குழுவுல OBC, SC, ST அதிகாரிகளே இல்லை அப்படின்னும் அந்த பட்டியலை வந்துட்டு பதிவு செய்யறாரு. அதாவது இந்த பணியில வந்து கிட்டத்தட்ட 20 அதிகாரிகள் பணியாற்றி இருக்காங்க. ஆனா அதுல ஒரு OBC, SC, ST வகுப்புகளை சேர்ந்தவங்க கூட கிடையாது. நாட்டுல மொத்த மக்கள் தொகையில இந்த மூன்று வகுப்புகளை சேர்ந்த மொத்த மக்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் 73%. ஆனால் அவர்களுடைய பிரதிநிதித்துவமே இந்த பட்ஜெட்ல இல்ல, தயாரிப்புல இல்ல அப்படின்னு கடுமை காட்டியிருக்காரு ராகுல் காந்தி. அவருடைய பேச்சுக்கு தான் பாஜகவினர் கடுமையாக எதிர்ப்புகளை பதிவு செஞ்சாங்க. இந்த பக்கம் காங்கிரஸ் எம்பிக்களும் வந்துட்டு அவங்களும் பேசினாங்க. ஏதாவது ஒரு அமளி ஏற்பட்டது. இந்த நிலையில தான் ராணுவ மந்திரியான திரு ராஜ்நாத் சிங் பட்ஜெட் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் எண்ணற்ற தவறான கருத்துக்களை பரப்ப முயற்சி செய்யறாரு. நம்முடைய மத்திய அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் விவாதத்துக்கு பதில் கொடுக்கிறப்ப இதற்கும் பதில் கொடுப்பாரு அப்படின்னு ராஜ்நாத் சிங் தெரிவிச்சிருக்காருங்க. ஆனாலும் திரு அம்பானி, திரு அதானிய A1, A2 அப்படின்னு ராகுல் காந்தி குறிப்பிட்டதும், GSTய வரி பயங்கரவாதம் அப்படின்னு வர்ணித்ததும், அப்புறம் கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டு குறைப்பை சாடியது அப்படின்னு ஆளும் தரப்புக்கு சுமார் 3/4 மணி நேரம் வேப்பல்ல அடிச்சிருக்காருங்க ராகுல் காந்தி. அவருடைய இந்த உரைக்கு சோசியல் மீடியாக்கள்ல ஒரு பக்கம் பெரிய அளவுல ஆதரவு பெருகியது, இன்னொரு பக்கம் பாஜகவுடைய ஆதரவாளர்கள் கடுமையான எதிர்ப்புகளையும் பதிவு செஞ்சாங்க. ஆனா ராகுல் காந்தி அவரை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் பாஜக கவர்மெண்ட்டை தொடர்ந்து எக்ஸ்போஸ் செய்து கொண்டே இருப்பது, குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள், விவசாய பெருங்குடி மக்கள் அவர்களுக்கு இந்த அரசாங்கம் எதையும் செய்யவில்லை என்பதை தொடர்ந்து பதிவு செய்வது, இதன் தொடர்ச்சியாக சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுக்கணும், அது இந்தியாவை மாற்றத்துக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறத பதிவு செய்வது, இந்த மூன்று ஆங்கிள் வந்து தன்னுடைய பயணத்தை தீவிரப்படுத்தி இருக்காரு. அந்த வகையில தான் மக்களவை தொடங்கி மக்களை நேரடியாக சந்திப்பது வரை எல்லா இடங்களிலும் பாஜக அட்டாக் அரசியலை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதுல நாடு முழுக்கவே பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து ஆதரவுகள் வரும் பொழுது அது அடுத்த கட்ட பயணத்துக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதும் ராகுல் காந்தியுடைய ஒரு அரசியலா இருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அந்த வகையில நேற்றைய தேதியை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அதகலம் செஞ்சிருக்காரு, அதுல பதறி இருக்கு பாஜக அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அதே அதே அரசியல் விமர்சகர்கள். தங்க தமிழ்ச்செல்வனால் விவாதம், சலங்கையை கட்டி ஆடிய எடப்பாடி.
பதறிய மணியான புள்ளிகள். முதற்கட்ட ஆலோசனை கூட்டத்துல கொஞ்சம் பவ்யமாக இருந்த அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டங்கள்ல அதிரடி காட்ட தொடங்கியிருக்காரு. என்னங்க சமாச்சாரம் அப்படின்னு விசாரிச்சோம்னா வேற என்ன, எல்லாமே அவருடைய ஒரு ராஜதந்திரம் தாங்க அப்படிங்கிறாங்க நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். என்னன்னா ஒரு உதாரணமா சொல்லணும்னா ஜூலை 24ஆம் தேதி நடந்த தேனி தொகுதி சம்பந்தமான அந்த ஆலோசனை கூட்டத்துல ஏன் நம்ம தோத்தோம் அப்படின்னு எடப்பாடி அவர் கேட்டிருக்காரு. தேனியில திரு டிடிவி தினகரனும் திரு தங்கத்தமிழ்ச்செல்வனும் போட்டியிட்டாங்க. ஸ்டார்கள் போட்டியிட்டதால நம்ம வந்து வெற்றி பெற முடியாம போயிடுச்சு அப்படின்னு புதுமுகமா இருக்காரு அப்படின்னு இவங்க பேசியிருக்காங்க. ஏங்க, நம்முடைய ரெட்டை இலை சின்னத்தை விட அந்த ரெண்டு பேரும் பெரிய ஸ்டார்களா? அப்ப ரெட்டை இலை சின்னங்கிறது ஸ்டார் கிடையாதா? என்னங்க சொல்ல வரீங்க? டெபாசிட் வாங்குற அளவுக்கு கூட நீங்க வேலை பார்க்கலைன்னா அப்புறம் என்ன அப்படின்னு எகிரி அடிச்சிருக்காரு எடப்பாடிங்க. அட 24ஆம் தேதி மட்டும் கிடையாதுங்க, அடுத்த நாளே நடந்த தென்காசி தொகுதி அந்த ஆலோசனை கூட்டத்திலும் கோபம் குறையாம தான் பல விஷயங்களை பேசியிருக்காரு. தென்காசி தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் திரு சண்முக சுந்தரம் உள்ளிட்ட சிலர் பேசுறப்ப நம்முடைய IT wing நிர்வாகிகள் கட்சிக்கு கட்டுப்படாம தன்னிச்சையாவே அவங்க எல்லாம் செயல்பட்டு இருக்காங்க, இதெல்லாம் கொஞ்சம் கண்டிச்சு வைங்க தலைவரே அப்படிங்கிற ரீதியில் அவர் பேச, அட அட நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, அவங்கள குறை சொல்றதுக்கு முன்னாடி நீங்கெல்லாம் எந்த அளவுக்கு செஞ்சிருக்கீங்க, வேலை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு கடுமை காட்டியிருக்காரு எடப்பாடி. இதற்கடுத்து திருப்பூர் நிர்வாகிகளுடனான அந்த ஆலோசனை கூட்டத்துல பார்த்தோம்னா பாஜக மறுபடியும் கூட்டணிக்கு வந்தா சரியா இருக்கும் அப்படிங்கிற ரீதியில சிலர் பேசியிருக்காங்க. இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறத எடப்பாடி தெளிவாவே புரிஞ்சிருக்காரு. வேற யாரு, மணியான பிரமுகர்கள் தான் பின்னாடி இருக்காங்க. அவங்களையும் ஒரு புடி பிடிச்சிட்டாரு எடப்பாடி. பாஜக கூட்டணியில வேணாம் அப்படின்னு நம்மெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்தது தானே, அதற்குள்ளார என்ன ஆகிடுச்சு? எது உங்களை மறுபடியும் பாஜகவோட சேரணும் கூட்டணி வைக்கணும்னு யோசிக்க வச்சது? சொல்லுங்க பாப்பா, அட சொல்லுங்க தம்பி அப்படிங்கிற ரீதியில எக்கி இருக்காரு எடப்பாடிங்க. இதுக்கு வந்திருந்த நிர்வாகிகள்கிட்ட பதிலே கிடையாதுங்க. இருந்தாலும் பாஜக கூட்டணிங்கிறது ஒரு டாக்கா கூட வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உடனடியாக பதில் கொடுத்தே ஆகணும், தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காகவே தூத்துக்குடியில செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது அப்படின்னு தடாலடியாக அடிச்சு பேசியிருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய மேற்கு மண்டலத்து ரத்தத்தின் ரத்தங்கள். அமைச்சரவையில் மாற்றம், தங்கம் தென்னரசு எதிர்பார்க்கும் துறை, செந்தில் பாலாஜி வரட்டும், காத்திருக்கும் அறிவாலயம். ஏங்க, மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி இருந்து மார்க் ஷீட்டை கையில் எடுத்துட்டாரு முதலமைச்சர், சீக்கிரமா அமைச்சரவையில மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொன்னவங்க தேர்தல் வந்து ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து எக்கச்சக்கமான சமாச்சாரம் ஆயிடுச்சு. இன்னும் அமைச்சரவையில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த மார்க் ஷீட்டை தொலைச்சிட்டாரா முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின்? அட சொல்லுங்க அப்படிங்கிற குரல்கள் திமுகக்குள்ளாரியே உடன்பிறப்புகள்கிட்ட இருந்து வெளிவந்தபடியே இருக்குங்க. சரி, அதே கேள்வியை நம்முடைய ஜூவி கழுகாரும் சோர்சஸ் கிட்ட கேட்டாங்க, அமைச்சரவையில மாற்றம் இருக்குமா அப்படின்னா மாற்றம் இருக்கும், ஆனா இப்போதைக்கு இருக்காது. என்னங்க இப்படி புரிஞ்சும் புரியாத மாதிரி பேசுறீங்களே, தெளிவா பேசுங்க அப்படின்னு நம்ம கழுகார் கேட்க, என்னன்னா திரு செந்தில் பாலாஜி அவருக்கு ஜாமீன் கிடைச்ச பிறகு அமைச்சரவையில மாற்றங்களை கொண்டு வரலாமே, அவரையும் பட்டியலில் சேர்த்து கொள்ளலாமே அப்படின்னு யோசிக்குது அறிவாலய தலைமைங்க. அப்படி அவர் வெளியே வந்தால் மின்சாரத்துறையை அவருக்கே கொடுக்கவும் தலைமை திட்டமிட்டு கொண்டிருக்கு. அதனால ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் இப்போதைக்கு மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு அடிச்சு பேசுகின்ற அறிவாலயத்து சீனியர் தலைவர்கள் தொடர்ந்து, அப்படின்னா அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அவரை பொறுத்த வரைக்கும் பவர்ஃபுல்லான நிதியமைச்சராக இருக்கக்கூடிய அவர் மின்சாரத்துறைக்கு பதிலாக வனத்துறை கிடைச்சா சிறப்பா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்புல இருக்காராமா. ஓ, நீங்க அப்படி சுத்தி வரீங்களோ அப்படின்னு நமுட்டு சிரிப்பு சிரிக்கிறாங்க அறிவாலய வட்டாரத்துல. அதே நேரத்துல மேலிடத்தின் இந்த அமைச்சரவை மாற்றத்தின் போது பீரங்கி வட்டாரத்தை சார்ந்த அந்த முக்கியமான முன்னாள் அமைச்சருக்கு மறுபடியும் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சோ 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து இந்த அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து பட்சிகள். காஞ்சிபுரம் மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி, பின்னணியில் குறிஞ்சி இல்லம். காஞ்சிபுரம் மேயர் திருமதி மகாலட்சுமி யுவராஜ் அவங்களுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைஞ்சிருக்கு இல்லையா? பின்னணியில பல்வேறு சங்கதிகள் இருக்கு அப்படிங்கிறாங்க சோர்சஸ். 33 கவுன்சிலர்கள் சேர்ந்து மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கடிதம் கொடுத்த அன்றைய தினமே குறிஞ்சி இல்லத்துக்கும் வண்டியை விட்டுருக்காங்க மேயர் தரப்புங்க. மேயருடைய கணவரான திரு யுவராஜ் இளைஞரணி மாவட்ட அமைப்பாளராக இருப்பதால குறிஞ்சி இல்லத்துடைய கதவுகள் அப்படியே அவருக்கு வழி விட்டுருக்கு. அங்க போய் எதிர்கட்சி கவுன்சிலர்களோடு நம்மளுடைய கவுன்சிலர்களும் கை கோத்துக்கிட்டு நம்மளை பாடா படுத்துறாங்களே அப்படின்னு கண்ணீர் விட்டுருக்காரு யுவராஜ். சரி சரி ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு ரட்சிப்பதாக நம்பிக்கை கொடுத்த குறிஞ்சி இல்லம் உடனடியாக மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த கவுன்சிலர்கள் தரப்பு அனைவரையும் தொடர்பு கொண்டு, கட்சி தலைமை இப்போதைக்கு மேயரை மாற்றக்கூடிய முடிவுல இல்லை, நீங்க தொடர்ந்து அவங்களுக்கு எதிராக செயல்பட்டா கட்சி அதுக்கப்புறம் உங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க தயங்காது அப்படின்னு ஒரு செல்லமான துணியிலேயே கடுமை காட்டியிருக்கு குறிஞ்சி இல்லம்ங்க. இதன் தொடர்ச்சியாக தான் இந்த தீர்மானத்துக்கு பின்னணியாக இருப்பதாக சொல்லப்படுகின்ற காஞ்சிபுரத்துடைய தெற்கு மாவட்ட செயலாளரான திரு க சுந்தரத்தை அழைத்து, தவறா எதுவும் நடக்காம பார்த்துக்கோங்க, உங்களுடைய பொறுப்பு, ஜாக்கிரதை அப்படின்னு அதே செல்லமான துணியில வார்னிங்கும் கொடுத்திருக்கு குறிஞ்சி இல்லம்ங்க. உடனே நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்னு மேயருக்கு எதிராக தீர்மானம் போட்டவர்கள் ஒரு குரூப்பாகவும் ஆதரவாக இருப்பவர்கள் இன்னொரு குரூப்பாகவும் டூருக்கும் கிளம்பியிருக்காங்க. இதுதான் நடந்தது அப்படின்னு இந்த பின்கதை சுருக்கம் எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே காஞ்சிபுரத்து உடன்பிறப்புகள் சோர்சஸ். தனியார் பொறியியல் கல்லூரிகள் ருத்ர தாண்டவம் ஆடப்போகும் ஆளுநர்.
RN Ravi கொடுக்கும் வார்னிங். இந்த ருத்ர தாண்டவத்தை எப்போதே ஆடியிருக்க வேண்டுங்க. இப்பதான் ஆளுநர் திரு RN Ravi காலில் சலங்கையை கட்டியிருக்காரு, போக போக பாருங்க அப்படிங்கிறாங்க கவர்னர் மாளிகை வட்டாரத்தினர். என்ன நடந்ததுன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே வரக்கூடிய தனியார் பொறியியல் கல்லூரிகளுடைய பேராசிரியர்கள் வேறு சில கல்லூரிகள்லையும் பணிபுரிவதாக போலி கணக்கு காட்டி இணைப்பு அங்கீகாரமும் பெற்றிருக்காங்க. இந்த விவகாரம் வெடிச்சு வெளியே வந்த உடனே முறைகேட்டில் ஈடுபட்ட அத்தனை கல்லூரிகளுக்கு எதிராகவும் நோட்டீஸ் அனுப்பவும் உத்தரவிட்டிருக்காரு ஆளுநர் RN ரவிங்க. இது தவிர அண்ணா பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரான திரு வேல்ராஜ் அவரையும் போன்ல அழைச்சும் பேசியிருக்காரு. இந்த முறைகேட்டில் தான் கிட்டத்தட்ட 295 தனியார் கல்லூரிகள், எவ்வளோ 295 தனியார் கல்லூரிகள் முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பதாகவும் முதல் கட்ட தகவலும் கிடைச்சிருக்குங்க. அவங்க எல்லோரிடமும் விசாரணை நடத்தவும் திட்டமிட்டிருக்காங்க. அது முறைகேடு உண்மை அப்படின்னு தெரிய வந்தா அவங்களுடைய உரிமத்தை கேன்சல் செய்யவும் திட்டமிட்டிருக்கு கவர்னர் மாளிகை. இதற்கிடையில சிக்கல்ல மாட்டி இருக்கக்கூடிய சில கல்வி தந்தைகள் அவங்கள நையாண்டியா இப்படித்தாங்க சொல்லி ஆகணும். கோல்டு பிரமுகர் இருக்கார் இல்லையா, இந்நேரம் புரிஞ்சிருப்பீங்க கோல்டுனா என்னன்னு. அவரையும் அணுகி எங்களுக்கு உதவி செய்யுங்க தலைவருங்கிற ரீதியில பேசியிருக்காங்க. ஏப்பா ஏற்கனவே எங்களுக்கும் கிண்டிக்கும் ஆகாத, இதுல நீங்க வேற இடையில வர்றீங்க, சிக்கல் அதிகமாகிடுச்சுன்னா பேசாம நீங்க கோர்ட்டுக்கு போயிடுங்க, அங்க போய் தேவையானதை வந்து சட்டப்படி வாங்கிக்கோங்க அப்படின்னு நாசுக்காக நழுவிக்கொள்கிறார் அந்த முக்கியமான கோல்டு பிரமுகர். உள்ள போக போக பல சமாச்சாரங்கள் வெளிவருகிறது அப்படிங்கிறாங்க சோர்சஸ் நம்முடைய கழுகார்கிட்ட. அந்த வகையில சமகால அரசியல் சலங்கையை கட்டி ஆடுவது, ருத்ர தாண்டவம், அதகலம் அப்படின்னு பரபரப்பை கூட்டியபடி இருக்குங்க. போக போக ஆட்டத்தின் சுவாரஸ்யமும் அதிகரிக்குமோ என்னவோ, பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றபடி அனைவரும் உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. 73730 73750. Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.